சப்ரி எம்பிக்கு திறந்த பிடியாணை என்பதான தகவலாகவே இது அமையப்பெறுகிறது. தினகரன் பத்திரிகையும் இந்த செய்தியினை கொண்டு வருகிறது. அலி சப்ரி ரஹீம் எம்பியை கைது செய்ய நீதிமன்றம் நேற்று உத்தரவு, திறந்த பிடியாணையும் பிறப்பிப்பு என்பதாக இந்த தகவல் வெளியாகிறது. புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு புத்தளம் மேலதிக மாவட்ட நீதிபதியும் மாவட்ட நீதிவானுமான திருமதி அயோனா விமலரத்ன கற்பிட்டி சுற்றுலா நீதிவான் நீதிமன்றத்தில் திறந்த பிடியாணையை பிறப்பித்திருக்கிறார். கற்பிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குறிஞ்சிப்பட்டியில் அமைந்துள்ள அரசார்பற்ற நிறுவனம் ஒன்றின் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தியமை தொடர்பில் பொறுப்பு கூறும் வழக்கு நேற்று முன்தினம் மாலை கற்பிட்டி சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் குறித்த வழக்கு விசாரணைக்கு சமூகம் அளிக்காத நிலையில் நீதவான் இவ்வாறு திறந்தபடியான உத்தரவினை வழங்கியிருக்கிறார். இதற்கு முன்னரும் குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்றும் அவர் சார்பில் சட்டத்தரணியும் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவே இந்த தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே அலி சப்ரி ரஹீம் எம்பியை கைது செய்ய நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவு ஒன்றினை பிறப்பித்திருக்கிறது.